ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் சற்று முன்னர் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஜனவரி 2025 முதல் 2% அகவலைப்படி உயர்வு வழங்குவதற்கான ஒப்புதலை மத்திய அமைச்சரவை சற்று முன்னர் வழங்கியிருக்கிறாங்க. ஸோ இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழுவினுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில் ஆண்டிற்கு இரண்டு முறை, ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையுமா அகவிலைப்படி உயர்வு மற்றும் அகவிலை நிவாரணம் வழங்குறது வழக்கம். ஸோ அந்த வகையில் கடந்த ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு 3% உயர்த்தி வழங்கினாங்க. ஜூலை 1லிருந்து அமலுக்கு வந்ததால 53% அகவிலைப்படி உயர்வை தற்பொழுது மத்திய அரசு ஊழியர்கள் பெற்று வராங்க. இந்த நிலைமையில ஜனவரி 2025க்கான அகவிலைப்படி உயர்வு நவம்பர் மாத ஏஐசிபிஐ குறியீட்டு அடிப்படையில் பார்க்கும்போது 3% கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பெரிய நம்பிக்கை இருந்தது. ஆனால் டிசம்பர் மாதத்திற்கான ஏஐசிபிஐ குறியீடுகள் வந்த உடனே கண்டிப்பாக இது 2% தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய கடந்த வீடியோக்களை கூட சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த ஒப்புதல் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வீடியோக்களை சொல்லியிருந்தோம். அது போலவே தற்பொழுது மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு DA மற்றும் டிஆர் ஜனவரி 2025 முதல் 2% உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் ஜனவரி மாதத்திலிருந்து 55% டிஏவை பெறுவாங்க. ஸோ ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களுக்கான அந்த அகவிலைப்படியானது அரியர் தொகையாகும். அதே போல மார்ச் மாதத்திற்கான 2% அகவிலைப்படி உயர்வை மார்ச் மாத ஊதியத்தோடையும் சேர்ந்து வழங்கப்படும். இதுதான் வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு 18,000 ரூபாய் அடிப்படை சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு கடைநிலை ஊழியர் இந்த அகவிலைப்படி உயர்வின் மூலமாக மாதத்திற்கு 360 ரூபாய் வந்து கூடுதலாக சம்பளம் பெறுவார் அப்புறமா அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படின்னா, கோவிட் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 18 மாத கால அகவிலைப்படி உயர்வு உடனடியாக வழங்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து போராடிட்டும் தொடர்ந்து வலியுறுத்திட்டும் வர்றாங்க. ஆனால் அரசாங்கம் அடுத்தடுத்த கட்டங்களை அதை அறிவிக்கிறாங்களா அப்படின்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ தற்பொழுது இந்த ஒரு செய்தி தான் கிடைச்சிருக்கு. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.